நல்லதோர் வீணை செய்தே பதினோராம் பாரதி இலக்கிய திருவிழாவும் கரிகாற்சோழன் வரலாற்று இலக்கிய மேடை நாடகமும் நடைபெறவுள்ளது. பாரதி இலக்கிய நெஞ்சங்களும் பிரம்ம வித்யாரண்யமும் துவன்கு பைனுல் தமிழ் ஆய்வியல் துறையும் இணைந்து நடத்தும் நல்லதோர் வீணை செய்தே எனும் பதினோராம் பாரதி இலக்கிய திருவிழா குலைம் சுங்கைகோப் மலைசாரலில் வீற்றிருக்கும் பிரம்ம வித்யாரண்யத்தில் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி ஒன்பதாம் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை மணி எட்டு தொடங்கி மதியம் இரண்டு வரை நடைபெறவிருப்பதை பெருமகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாட்டு விடுதலை தொடங்கி தனி மனித விடுதலை வரை மொழிக்காகவும் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் வாழ்நாளை வரமாக்கிய வரகவி பாரதியின் பெருமைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதே இவ்விழாவின் நோக்கமாகும். இந்த நிகழ்வில் பாரதியின் அனைத்து இலக்கிய படைப்புகளில் அடிநாதமாக மிளிரும் பேருண்மைகள் ஆழ்ந்து விவாதிக்கப்படும். இவ்விலக்கிய திருவிழாவில் நின்னை சரணடைந்தேன் எனும் தலைப்பில் தவத்திரு பிரம்மானந்த சரஸ்வதி வாழ்த்துரை வழங்கவிருக்கிறார்கள். மேலும் பாரதி கீர்த்தனைகள், பாரதி கவிசாரல், பாரதி பட்டிமன்றம், பாரதி காட்சியும் கானமும், பாரதி ஓரங்க நாடகம் என பல்வேறு ஆக்ககரமான படைப்புகள் குலிம் சுற்று வட்டார தமிழ் பள்ளி, இடைநிலைப்பள்ளி, கல்விக் கழக மாணவர்களால் அரங்கேற்றப்படவிருக்கின்றன. பாரதியும் நவீன சிந்தனையும் எனும் தலைப்பில் திருமா நவீன் அவர்களின் சிறப்புரையும் இடம்பெறவுள்ளது. கடந்த காலங்களைப் போல இவ்வாண்டும் சமூகத்திற்கு அருந்தொன்றாட்டிய நற்சேவையாளர் இருவருக்கு பாரதி நெஞ்சர் எனும் விருந்தளிப்பும் வழங்கப்படவிருப்பதை மகிழ்வுடன் அறிவிக்கின்றோம். தமிழ் நெஞ்சங்கள் இவ்விழாவில் தவறாது கலந்து பாரதி தமிழமுதம் பருக அன்போடு அழைக்கின்றோம். நமது பாரதி இலக்கிய திருவிழாவை முன்னிட்டு அன்றைய தினம் மாலை ஆறு முப்பது தொடங்கி இரவு ஒன்பது முப்பது மணி அளவில் தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் பேராதரவில் மலேசிய தமிழர் கலைமன்றத்தினர் படைக்கும் கரிகாற்சோழன் வரலாற்று இலக்கிய மேடை நாடகம் நடைபெறவிருப்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்நிகழ்ச்சிக்கு தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாக இயக்குநரும் கௌரவ செயலாளர் மதிப்புமிகு டத்தோப்பா சகாதேவன் அவர்கள் சிறப்பு வருகை புரியவிருக்கின்றார். இந்நாட்டில் தமிழர் கலையும் பண்பாடும் செழித்தோங்க பேராதரவு நல்கும் தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் பேராதரவில் நடைபெறவிருக்கும் இந்த வரலாற்று இலக்கிய மேடை நாடகத்தை பொதுமக்கள் முற்றிலும் இலவசமாக கண்டுகளிக்க பெரிதும் வரவேற்கப்படுகின்றனர். நாட்டின் வடபகுதியில் மிக அரிதாக இடம்பெறும் இது போன்ற நாடகத்தை தவறாது காண்பதற்கு அனைவரையும் இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம் என்று ஏற்பாட்டு குழு பொறுப்பாளர்கள் கேட்டுக்கொண்டனர். மேல் விவரங்களுக்கு தமிழ்மாறன் தொலைபேசி எண் சுழியம் ஒன்று ஒன்பது ஐந்து ஏழு சுழியம் சுழியம் ஏழு ஐந்து ஒன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.